அன்பார்ந்த நேயர்களே, Thendral Pasumai Illam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து இப்போ என்ன இருக்குங்கிறத உங்கள்கிட்ட நான் காட்டுறதுக்காக தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்க, இந்த கட் பாருங்க. இது வந்து நம்ம வந்து நர்சரியில் வந்து இதில் விதை போட்டு கன்று அந்த மாதிரி தான் வைப்பாங்க. நம்ம வந்து கிலோ கணக்கில் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து இதில் தான் நான் எப்போதுமே வருஷம் வருஷம் நான் வந்து வெங்காயம் வைப்பேன். பாருங்க, வெங்காயம் வச்சு ஒரே மாதிரியே வந்திருக்கு. அந்த பக்கம் அதே மாதிரி அந்த சைடு அந்த சைடு எல்லா பக்கமும் இருக்குது. இது வந்து டேபிள் ரோஸ் வந்து இது சூப்பராக வந்து பூத்திருந்தது. இப்போ மழை மழை பெஞ்சதுனால எல்லாம் போய் இப்போ தான் தழைஞ்சு வருது. இதை மாற்றி வைக்கணும். இது வந்து மஞ்சள் வந்து மஞ்சள் நம்ம வந்து ஒரு வருஷம் கழிச்சு நம்ம வந்து அரைக்கிறதுக்கு மஞ்சள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் எடுக்கணும். இடையில நீங்கள் எடுத்தீங்கன்னா பிஞ்சாக இருக்கும் கிழங்கு, சரியாக இருக்காது, நமக்கு அரைக்கிறதுக்கு சரியாக வராது. அதனால் அது ஒரு வருஷம் ஆகணும். இதெல்லாம் நல்லா காஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம இதை எடுக்கணும். மருதாணி வந்து நம்ம வந்து நிறையா தடவை நம்ம அரைச்சி வச்சாச்சு. இது பாருங்க, காய் இருக்குது, பூவும் இருக்குது. இதான் சூப்பராக வந்து தழைஞ்சு வருது. மருதாணி இருக்குது. இந்த சைடு நெட்டில் வந்து நம்ம வந்து பிரண்டை தான் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வச்சு விட்ருக்கோம். அந்த மாதிரி நான் நிறைய மேலே பந்தலில் நான் வளர விட்டேன். ஆனால் சரியாக வ இந்த வரல. அதனால நம்ம வர வர நம்ம கிள்னாத்தான் அது வருது. அதனால தான் நான் அப்படியே நான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருக்கிறேன். ஒரு நாலஞ்சு பயிர் நான் அதை வச்சுருக்கிறேன். இது வந்து இஞ்சி, இஞ்சியும் அதே மாதிரி ஒரு வருஷம் கழிச்சு தான் நம்ம எடுக்கணும். பாருங்க, இதெல்லாம் காஞ்சிருச்சு, இது எதுவும் காஞ்சிருச்சு. இந்த பாருங்க அப்படியே வருது. நம்ம இந்த இப்போ இது வந்து தழைஞ்சு வருது. இதுவும் வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் நம்ம எடுக்கணும். அவசரப்பட்டு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா கிழங்கு வந்து பிஞ்சாக தான் இருக்கும். ஆனால் அதை அப்படியே எடுத்து கொண்டு வச்சிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால ஒரு வருஷம் கழிச்சு நம்ம அதை எடுக்கணும். இது இது வந்து டிசம்பரு டிசம்பர் வந்து அப்படியே விட்டாக்கா மேலே ஹைட்டாக வந்துடுது. அதனால் வந்து எறும்பெல்லாம் வந்து அந்த பூ பூத்த இடத்துல வந்து உள்ளே வந்து எல்லாம் உட்காந்துக்கிறது. அப்புறம் எல்லா பக்கம் எல்லா செடிக்கும் போயிடுது. அதனால தான் நான் வெட்டி விட்டுருக்குறேன். வெட்டி இப்போ தழைஞ்சு வந்துட்டு இருக்குது. பாருங்க, சூப்பராக இந்த மாதத்துல நல்லா பூக்கும். ஆனால் நான் வெட்டி விட்டதுனால சரியாக வரல. இந்த பாருங்க, இங்கே இந்த பாருங்க, இந்த மாதிரி பூக்குது. இந்த மாதிரி பூத்ததுக்கு அப்புறமா இதுக்குள்ள போய் எறும்பு உள் உள்ளே உட்காந்துருது. அதனால எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருக்குறேன். இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. நம்ம வந்து பையில் உள்ளதை அப்படியே கொட்டிட்டு மறுபடியும் நான் வந்து பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ தான் தழைஞ்சு வந்துட்டு இருக்குது. இது வந்து நம்ம வச்சு ஒரு நா ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. இந்த பாருங்க, கொடி வந்து நல்லா பெருசாகவே வந்துருச்சு. முல்லை, இது வந்து முல்லை. இது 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 வே இது ஒரு மாதிரி முல்லை. நம்ம ஒரு வீட்டில் இருந்தது, அதை நம்ம வந்து கட் பண்ணி கொண்டு வந்து நம்ம பதியம் போட்டு வச்சது. இது பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. நல்லா பெருசாக இருக்குது. இது நல்லா பூக்குது. நல்லா பூக்கிற சமயம் பார்த்தா உங்களுக்கு நிறையா பூக்கும். இந்த பாருங்க, இப்போ நல்லா தழைஞ்சு வருது. இந்த மாதிரி தழைஞ்சு வந்தால் நமக்கு வந்து அரும்பு வந்துடும்.
ம்
பவள.
பவளமல்லி. இது வந்து பவளமல்லி. இந்த பவளமல்லியும் அதே மாதிரி தான் குட்டியாக தான் கொண்டாந்து வச்சோம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டாந்து வச்சதுக்கப்புறமா இந்த பாருங்க ரொம்ப பெருசாயிருச்சு. ஆனால் எப்போதுமே வந்து நம்ம கிளறி விடும்போது இதுக்குள்ளே வேர் வந்து மேலே வரும், கீழே போக இடம் இல்லாமல் மேலே வந்துடும். நம்ம அதெல்லாம் கட் பண்ணி நல்லா கிளறி விட்டு அந்த வேரெல்லாம் நம்ம எடுத்துடணும். வேறு சில்லி வேறு பூராத்தையும் எடுத்து எடுத்துட்டோம்னா மறுபடியும் வச்சிட்டோம்னா சூப்பராக வரும். அதே மாதிரி தான் நம்ம எடுத்து வச்சு பாருங்க எல்லாமே நம்ம கட் பண்ணி விட்டு மறுபடியும் தழைஞ்சு பூத்து இது பூரா பூவாக அந்த பூ பூத்து முடிஞ்சிருச்சு. வர வர நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும். இது வந்து சப்போட்டா. சப்போட்டா வந்து போன வருஷம் நாலு அஞ்சு காய் காய்ச்சிருந்தது. இப்போவும் பூ வந்து பாருங்க, பூ வந்து அரும்பு வந்திருக்குது. இனிமே தான் வந்து நமக்கு பூ பூக்கும். நிறையா வந்துருச்சு எல்லா பக்கமும். இது வந்து நம்ம ஆப்பிள் செடி பாருங்க. ஆ இது வந்து எனக்கு பத்து வருஷம் கழிச்சு தான் இது காய் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எப்படி வருதா வரலையான்னு பார்ப்போம். வச்சுட்டோம். நம்ம வீட்லேயும் ஒரு ஆப்பிள் செடி இருக்குங்கிறதுக்காக நான் அதை அப்படியே வச்சுக்கிறேன். என்ன தான் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதா விட்டுருக்கிறேன். அதோடு சேர்த்து இது ஆரஞ்சு ஆரஞ்சும் அதே மாதிரி விதை போட்டு வந்தது தான். இதுவும் அப்படியே இருக்குது. இதுவும் ஒன்றுமே ஆகலை, அப்படியே தான் இருக்குது. இது மாஞ்செடி பாருங்க, இப்போ தான் சூப்பராக தழைஞ்சு வருது பாருங்க. இங்கே மொட்டு இங்கேயும் வந்து இப்படி தழைஞ்சு வருது. இங்கேயும் நல்லா சூப்பராக தழைஞ்சிருச்சு. வெயில் படாமல் இருக்கிறதுனால சரியாக வராமல் இருந்துச்சு. இப்போ தான் சூப்பராக வருது. இது வந்து வாட்ரு வாட்டர் ஆப்பிள். இது புதுசாக நம்ம மாடி தோட்டத்தில் வந்து இந்த வருஷம் நம்ம வச்சுருக்குறோம். இது நான் காய்ச்சதையும் பார்த்ததில்ல, பூவையும் நான் பார்த்ததில்ல. இப்போ தான் வச்சுருக்குறோம். இது பூ பூத்து காய் காய்ச்சிச்சு அப்படின்னா இந்த இங்கே தழைஞ்சிருக்காரு பாருங்க, சூப்பராக தழைஞ்சு வருது. நல்லா இது பூ பூத்து காய் காய்ச்சுன்னா உங்கள்கிட்ட நான் வீடியோ போடுறேன். இதுதான் ஃபஸ்ட்டு தான் வச்சுக்கிறேன். இந்த மஞ்சள் பாருங்க, இது வந்து சூப்பராக இருக்குது. கிழங்கு மேலே வந்துருச்சு பாருங்க, கிழங்கு மேலே வந்துருச்சு. ஒரு வருஷம் கழிச்சு தான் நம்ம எடுக்கணும். இந்த இந்த மஞ்சள் சூப்பராக இருக்கு பாருங்க. அது நல்லா வெயில் இருக்கவும் ஒரு மாதிரி எல்லாம் கறிடுச்சு. இது சூப்பராக இருக்குது. இது வந்து மேஜிக் ரோஸ். மேஜிக் ரோஸ்ன்னு சொல்லி நாங்கள் வச்ச பேர். இது கலர் கலராக மஞ்சள், அப்புறம் ஆரஞ்சு, சிகப்பு, இந்த மாதிரி மூணு கலராக வரும். இந்த இந்த இது இது பார்த்தா மொட்டு வந்துருக்கு பாருங்க. தழைஞ்சு வந்த உடனே மொட்டு வந்துருச்சு. இது எல்லாமே பட்டுருச்சு. எல்லாத்தையுமே வெட்டிட்டு இதை மட்டும் அப்படியே விட்டுருந்தேன், வந்துருச்சு. இது சுர செடி. இப்போ தான் நம்ம வந்து விதை போட்டு இந்த அளவுக்கு வந்திருக்குது. காய்க்குதா என்னன்னு தெரியல, கொடி வந்திருக்கு, பார்ப்போம்.
இந்த பப்பாளி இந்த இந்த பப்பாளி வந்து விதை போட்டு வச்சது தான். பூ பூத்தது, ஆனால் வரல, அப்படியே விட்டுருக்கோம். எப்படி வருதான்னு பார்ப்போம். இங்கே ரோஸ் இருக்குது. இது வந்து ப டேபிள் ரோஸு தான். ஆனால் வந்து சூப்பராக பூ பூக்கும், நல்லா நிறையா பூக்கும். இது நிழல்ல இருக்கிறதுனால தான் அப்படி ஹைட்டாக போதான்னு தெரியல. இந்த இங்கேயும் வந்திருக்கு, இந்த இங்கே மட்டும் வந்திருக்கு பாருங்க. இது வெயில வச்சா சூப்பராக வரும்னு நினைக்கிறேன். வெயிலோடய வச்சு பார்ப்போம். இது வந்து சின்ன பச்சை கலர் பச்சை பையில தான் நம்ம வச்சோம். இந்த மாதிரி பக்கடிச்சு வந்ததுனால அந்த பை வந்து சரியாக எங்களுக்கு வர வரல. அதனால அந்த மாதிரி பெரிய இது ட்ரவராக வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுக்கிறோம். அதுலேயும் நமக்கு வந்துருக்குது. நம்ம வந்து வீடியோக்காக வந்து நம்ம சாப்பாடு செய்கிற வீடியோ ஃபுல்லாக வந்து இதை வந்து அப்பப்போ வந்து கட் பண்ணி எடுத்துட்டு எடுத்துகிட்டு போவோம். அதை பாருங்க, அது கரெக்டாக இருக்கும் அந்த வீடியோக்கு. இது பாருங்க, இது வந்து சின்ன ஒரு இதில் தான் நான் வச்சுருக்கிறேன். இதுவும் விதை போட்டு வந்தது தான். பாருங்க, நம்ம வீட்லேயும் வந்து வேப்பங்கன்று இருக்கணுங்கிறக்காக வச்சுக்கிறேன். பாருங்க, இது அங்கே அப்படியே விட்டு விட்டு எல்லாம் இப்போதைக்கு வேப்ப மரம் வந்து சரியாக வராது. வெயில் சீசனில் வந்து தான் நல்லா வரும். இப்போ தான் பாருங்க, எல்லாமே தழையுது, எல்லா பக்கமும் தழைஞ்சிருது, எல்லாமே கொட்டிருச்சு. கொட்டிட்டு மறுபடியும் தழைஞ்சிருக்குது. வேர் மேலே வந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை அப்படியே கொட்டிட்டு நீங்கள் மறுபடியும் மண் போட்டு கலவை வச்சு மண் போடணும், இல்லைன்னா வராது. இந்த இது இது வந்து நாட்டவரை கொடியவரை. நான் சின்ன பையன் இந்த மாதிரி சின்ன பையில தான் வச்சுருந்தேன். ஆனால் இது வந்து நல்லா சூப்பராக காய்க்கும், கொஞ்சம் பெருசில் வைக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே நான் வச்சதுக்கப்புறமா அந்த பையிலேருந்து அப்படியே எடுத்து இந்த பையில நான் மாற்றி வச்சுக்கிறேன். அதே மாதிரி ரெண்டையுமே வச்சுக்கிறேன். ஆனால் அவரை வந்து பரவாயில்ல, நல்லா காய்ச்சுது, சூப்பராக காய்ச்சிட்டு இப்போ வரைக்கும் காய்ச்சிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி பாருங்க, கீழே கூட வந்து நமக்கு சூப்பராக காய்ச்சிருக்குது. இந்த பாருங்க, கீழே வரையுமே நல்லா இருக்குது. இந்த அவரை சூப்பராக காய்ச்சி காய்க்குது. இது வந்து காராமணி லாங்கு பீன்ஸு. இங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சுருக்கிறேன், அங்கே ரெண்டு இருக்குது. இப்போ தான் தழைஞ்சு மேலே போயிட்டுருக்குது. இது காய்ச்சதுக்கப்புறமா வீடியோ போடுறேன். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ். இது வந்து முட்டைக்கோஸு, இதெல்லாம் வந்து காலிஃப்ளவர் எல்லாமே. இப்போ தான் அது அந்த பக்கம் வச்சுக்கிறது பூ பூத்துருச்சு. இந்த பக்கம் பார்த்தா வந்துட்டு இருக்குது, இனிமேல் தான் வரும். அந்த பக்கம் அப்படியே போகலாம். இப்போ பாருங்க, இதெல்லாம் வந்து காலிஃப்ளவர். இங்கேருந்து இதெல்லாமே காலிஃப்ளவர் தான். இதுலேருந்து எல்லாமே முட்டைக்கோஸ் இப்போ தான் வந்துட்டு இருக்குது. கோஸ் நான் வைக்கலை, அந்த பக்கம் வச்சது எல்லாமே வந்துருச்சு. இது எல்லாமே செடியை வர பாருங்க, எல்லாமே இந்த மாதிரி முத்தி போனது எல்லாமே கட் பண்ணி விட்டு இப்போ மறுபடியும் தழைஞ்சு வந்துட்டு இருக்குது. காயும் இருக்குது பாருங்க, காய் இருக்குது, பூவும் பூத்துருக்கு, சூப்பராக பூத்துருக்கு.
அந்த பக்கம் இது வந்து குடமிளகா பாய் விட்டுருந்தேன். மழை அதிகமாக இருக்கிறதுனால சரியாக வராமல் அப்படியே பாவு நிலத்துலேயே வச்சுட்டேன். மறுபடியும் நான் எடுத்து இந்த பையில் வச்சு விட்டேன், சரியாக வரவே இல்லை. அதுக்கப்புறமா வந்து தே இது வேப்பெண்ணெய் கரைசல்லாம் அப்பப்போ அப்பப்போ வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அடித்து விட்டதுனால இப்போ ஓரளவுக்கு தழைஞ்சு வருது பாருங்க. பூ பூத்துருச்சு, அதுக்குள்ளே பூ பூத்துருச்சு. இதுவும் பூவாக தான் இருக்குது. ஒன்று ரெண்டு சூப்பராக வந்திருக்குது. இதெல்லாம் வந்து கத்திரி. இன்னும் கத்திரி வந்து இப்போ தான் பூ விட்டுருக்குது, இன்னும் சரியாக வரல, காய்க்கலை. இப்போது நம்ம இந்த சைடு கொஞ்சம் தான் நம்ம வச்சுருக்குறோம். இந்த சைடு உள்ளதை நான் வந்து இப்போ போட்டிருக்கிறேன். அந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து பார்ட் டூவில் போடுறேன், நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.